உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற 1/2/2026 அன்னைக்கு பௌர்ணமி. அதெல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம உடுமலை பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலையினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, அதே போல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா தொடக்கமாகுது. அதனால வந்து இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு நடத்துகிறதா முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த விழாவுக்கு அனைத்து சீடர்களும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னைக்கு காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் காலையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 5 மணிக்குள்ளே வந்து பூஜை நடத்துறது. அந்த பூஜை பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆண்டு விழா பூஜை, பௌர்ணமி பூஜை, கோமாதா பூஜை, தைப்பூசத்துக்கு உண்டான பூஜை எல்லாமே வந்து அன்றைக்கி நடத்துகிறதா யாகம் நடத்தி வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துறதுன்னு பாடசாலை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால எல்லா சீடர்களும் பக்தர்களும் தவறாமல் கலந்துக்கணும். ஆசிரம வளர்ச்சி, இந்த விழாவுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய இருக்கிறதுனால அன்னதானத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நிதி தேவைப்படுறதுனால உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிதி உதவி செஞ்சு உதவுமாறு கேட்டுக்கிறோம். நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியேன்னு நம்ம பெரியவங்க சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
இந்த நமக்குள்ள ஒரு ஜோதி இருக்கு. அந்த ஜோதியை பார்க்கணும். அந்த ஜோதி பார்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து விமோசனம், முக்தி, மோட்சம் எல்லாம். அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த ஜோதியை நம்ம பார்க்காம வெளியே எங்கெங்கேயோ ஓடுறோம். அந்த கோயிலுக்கு போனா நல்லா இருக்குமா, இந்த கோயிலுக்கு போனா நல்லா இருக்குமா, அந்த பரிகாரத்தை செஞ்சா நமக்கு நடக்குமா, இந்த பரிகாரத்தை செஞ்சா இல்ல, அங்க இல்ல, அது உனக்குள்ளதாண்டா இருக்குது. அதை நான் சொல்ற வழியில வந்து நீ பின்பற்றி வா, அந்த ஜோதி உனக்குள்ளேயே தெரியும்னு அவங்க சொல்றாங்க. சரி, இதை பார்க்கணும்னா என்ன சாமி நம்ம பண்ணணும்? உனக்குள்ள ஓடுற இந்த மூச்சை கவனி நீ. இந்த உனக்குள்ள ஓடுற இந்த மூச்சை வந்து நான் சொல்ற வழியில நீ வந்து நான் சொல்ற பாதையில நீ பயணம் பண்ணு, உனக்கு வந்து அந்த ஜோதி தெரியறதுக்கு வாய்ப்பு வரும். இந்த முக்தி, இந்த பிறவா பெருநிலைய இப்ப நம்ம இங்க அனுபவிச்சிருக்கிறது எல்லாமே சிற்றின்பம். நீ அதுல வந்து நான் பேரின்பத்தை அடையலாம். அதனால வந்து உனக்கு நான் அந்த வழியை காட்டி நீ என் வழியில வாங்குறாங்க அவங்க. சரிங்களா சாமி? எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தாமரிச்சுன்னு. எட்டாத புறவி, எட்டா புறவினா குதிரை. அது வந்து இப்ப சாதாரண குதிரைக்கு 4 கால். இப்ப நம்ம மூச்சுக்குள்ள இருக்கிற அந்த காலுங்கிறது இந்த காலுங்கிறது என்னன்னா காத்து பேரு. சரிங்களா சாமி? காலுன்னு சொன்னா நம்ம காலு மற்ற காலு இல்ல. காலுன்னு சொன்னா அவங்க பாசையில இதுல வந்து அது காலுன்னு சொன்னா காத்துக்குத்தான் காலுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா சாமி? அது வந்து 16 காலு இருக்குது. அதுக்கு சாதாரண 4 காலில் போற குதிரையவே பிடிக்க முடியாது. அது 16 காலில் 18 காலில் போறதுக்கு வந்து எப்படா நீ பிடிப்ப? அதனால வந்து அதுக்கு வந்து அந்த காலை பிடிக்கணும்னா அதை வந்து நீ அதை வீதியில உன்னால மறிக்க முடியுமான்னு மறிக்க முடியாது. அதனால வந்து அதை பாரு அப்படின்னு சொல்லி அதை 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 பிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி நீ எடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா சாமி? அப்ப அதுக்குண்டான முயற்சியை நம்ம செய்யணும். அதுக்கு சொல்றாரு. அதுக்கடுத்து பார்த்து சொல்றாரு, இன்னொன்னு சொல்றாரு பாருங்க. சங்கு 2 தாரை 2, சங்கு 2 தாரை 2 சன்ன உண்ணல் ஆகையில் மங்கி மாளுதே உலகில்னு சொல்றாரு. இந்த ரெண்டு மூச்சு, இந்த ரெண்டு மூச்சு என்னன்னா இடைகளை பிங்களை சுழுமுனை. அந்த சுழுமுனைங்கிறது சோதி. அப்ப இந்த ரெண்டு மூச்சு நமக்கு ஓடுது. சந்திரகலை ஓடுது, சூரியகலை ஓடுது. அப்போ சூரியகலை சந்திரகலைன்னு இருக்குது நமக்கு மூச்சு. தினம் வந்து இப்போ முதல்ல வந்து நமக்கு நாடி பார்த்து தான் வந்து நமக்கு வைத்தியம் பண்ணுவாங்க. நாடி பார்த்து தான் வைத்தியம் பண்ணுவாங்க. இப்பவும் நாடி பார்த்து வைத்தியம் பண்ற முறை இன்னைக்கும் இருக்குது. ஆனா இந்த அவசரமான உலகத்துல, விஞ்ஞான உலகத்துல நம்ம வந்து இப்ப வந்து அதை வந்து நம்ம வந்து இப்போ ஊசி போட்டா நம்ம அப்புறமாவே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம்.
இல்லையா? ஆனா அன்னைக்கு வந்து இந்த நாடியில சொல்றதெல்லாம் வந்து லேட்டாக, ஆனா திருப்பி வராது நோய். சித்த மருத்துவம் அன்னைக்கெல்லாம் சித்தர்களுடைய மருத்துவம் சித்த மருத்துவம். அப்ப அதனுடைய தன்மை வேற, அது வேற மாதிரி இருந்துச்சு. அப்ப அப்படி இருக்கிற காலத்துல நீங்க வந்து எப்படின்னு கேட்டா, அதுக்கு வந்து இப்ப இவரு இப்ப அதுக்கு வந்து இப்ப நம்ம வந்து அவசரப்படாம பொறுமையா அதுல பயன்பட்டு நம்ம அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கை செஞ்சவங்க எல்லாம் நல்லா இருந்தாங்க அன்னைக்கெல்லாம். இவ்வளவு நோய் இல்லை. இப்போ ஊசி போட்டாலோ அல்லது வந்து வேற விஞ்ஞான மருத்துவம் வந்து நம்ம வந்து பண்ணுனாலோ அந்த எந்த மருந்து எடுத்துக்கிட்டோமோ அந்த மருந்துக்கு ஒரு மருந்து போட வேண்டியதா இருக்குது இன்னைக்கு, இல்லைங்களா? அப்ப இந்த நாடிங்கிறது சாதாரணம் இல்ல. இப்போ அதுலதான் அந்த நாடியை வச்சுதான் இப்ப இந்த மூச்சு பயிற்சியை சூரியகலை சந்திரகலைன்னு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நமக்கு மூச்சு மாறும். இப்போ எல்லாத்துக்கும் அது நடக்கிறது தான். 2 மணி நேரம் வலது மூச்சுல ஓடும், மூக்குல மூச்சு 2 மணி நேரம் கரமிச்சு இடது மூக்குல ஓடும். இதுல ஓடுறது வந்து சூரியகலை, இதுல ஓடுறது வந்து சந்திரகலை, சரிங்களா? இந்த 2 மூச்சு ஒண்ணு சேர்த்தி சுழுமுனையில கொண்டு போய் நிறுத்தணும். அந்த சுழுமுனையில நிறுத்துறதுக்கு நீங்க அங்க முயற்சி எடுத்து இந்த மூச்சை கவனிக்கிற போது, நாம கொடுக்குற பாடத்தை வாங்கி அந்த மூச்சவே கவனிச்சுட்டு இருக்கிற போது என்னங்க தெரியுங்களா? உங்க எண்ணம் பூரா அந்த மூச்சு மேலதான் நிற்கும், வெளியில போகாது. ஏன்னா இப்ப நீங்க செஞ்சுட்டு இருக்கிறதுனால அது தெரியும் உங்களுக்கு. ஆனா ஆரம்ப காலத்துல ஒரு சிலருக்கு 6 மாசம் வரைக்குமே என்ன ஒண்ணு தெரியுமா, போய் அங்க போய் பாடத்துல உட்காந்தாலே முதல்ல பாடத்துல உட்காந்ததையுமே எதெல்லாம் மறந்து இருக்கிறோமோ அதுவே முன்னாடி நினப்புல வந்து நிக்கும். வருதா? பாடத்துல உட்காந்தோன்னு அது வருதா? ஆனா நான் அங்க போகணுமே இங்க போகணுமே, அவன் அதை சொன்னானே இவன் இதை சொன்னானே, நம்ம இப்படி உட்கார்ந்து இருக்கிறோமே, என்னடா போறது என்னடா இது வருதா இல்லையா? முன்னாடி வருதா நினப்பு வருதா இல்லையா? இது ஒரு சிலருக்கு 6 மாசம் வரைக்கும் எல்லாமே இது வரும். ஒரு சிலருக்கு ஒரு 2-3 மாசத்துலயே இது மாறிக்கும். அப்ப இந்த மூச்சை கவனிக்கணும், நம்ம அதுக்கு இடம் கொடுக்கணும். அதை தடுக்கிற வேலை இருக்கக்கூடாது. அடடா இப்படி எல்லாம் நமக்கு எண்ணம் வருதே, அங்க போய் சொல்லுது, இங்க போற மாதிரி இருக்குது, இங்க வர மாதிரி இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அது வரட்டு வரட்டுன்னு வரவேற்கணும். அதை வர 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 நம்ம உள்ள இருக்கிற அந்த பதிவுகள் பூரா வெளியே வரும். உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம கொடுக்குற பாடத்தை அதேவே நீங்க கவனிச்சுட்டு இருக்கிற போது என்ன ஒண்ணும் தெரியுங்களா? உள்ள இருக்கிறதுல வெளியே கிளம்ப ஆரம்பிச்சு, எங்கடா ஆள் இத்தனை நாளா நம்ம சௌகரியத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த ஆளவே உள்ளே வர வர விடாம நீத்தி வச்சிருக்கிறியா, நம்ம எப்படா எத்தனை நாளைக்கு இந்த பொழத்தனம் பார்த்துட்டு இருக்கு, முதல்ல இவனுக்கு எடுக்கணும்டான்னு சொல்லி அந்த உள்ள இருக்கிற அந்த அழுக்கு பதிவு பூரா மேல வரும். அப்ப அந்த எண்ணங்க தான் நமக்கு வந்து வரும். சரிங்களா? நடக்குதா இல்லையா? இப்ப உங்களுக்கு பாடத்தை வாங்கியிருக்கிறவங்க போய் எங்க சாமி உட்காந்தா ஏதோ ஏதோ நினப்புதே வருதே தவிர நீங்க சொல்ற மாதிரி எங்களுக்கு அந்த மூச்சு மேலேயே நிக்க முடியல சாமின்னு இருக்குதா இல்லையா? இருக்குதுங்களா சாமி?
ஆனா உட்கார்ந்து ஆரம்பத்துல பாடத்துல உட்கார்றோம் அப்படின்னா பல எண்ணங்கள்ல சேர்ந்து இருக்கும்.
சும்மா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எவன் நினப்பு வராது. எவனாச்சும் மிரட்டுனது அந்த நினப்பத்தே வரு, அப்பத்தே வரு. எவனாச்சும் காசு கொடுக்க வேண்டியது வந்து அங்கேயே உட்கார்ந்து இருந்தவர்.
போய் அமைதியா உட்காருவோம், யாரும் இடைஞ்சல் வரக்கூடாது அப்படின்னு உட்கார்ற டைம்ல தான் மற்ற எண்ணங்கள் போகும்.
ஆனா நம்ம வீட்டுல இங்க உட்கார்ந்து இருக்கிற இப்படி எப்படா நாளைக்கு சாயங்காலம் வந்துருவானே, காலையில காசு கேட்டுக்கிட்டு அவனுக்கு எதை வச்சுடா கொடுக்குறது, நம்ம இப்படி உட்காந்துட்டு இருந்தது. அப்ப அதை சம்பாதிக்கிறதுக்கு சிந்தனை போகுமே தவிர இந்த மூச்சை கவனிக்கிற சிந்தனை வராது நமக்கு. அப்ப என்ன பண்ண, ஓ இந்த வேலையை போய் இன்னைக்கு செஞ்சோம்னா நாளைக்கு இவனை கவனிச்சிடலாம், நாளைக்கு அந்த வேலையை செஞ்சோம்னா அவனை கவனிச்சிடலாம், இப்படிதானே ஓடு. அந்த நேரத்துல பாடம் எங்க ஓடும்? இந்த சிந்தனை தான் ஓடணும் இல்லைங்களா சாமி? இது என்ன ஒண்ணுன்னா, இவனை வந்து ஒண்ணுமில்ல, ஒருத்தர்கிட்ட நல்லா பழகி ஒரு இதா இருந்துட்டோம்னா, ரொம்ப நெருங்கி பழகி இது பண்ணிட்டோம்னா அதுக்கு வந்து எதை வேணாலும் சொல்லலாம் நம்ம. ஆனா அது சொன்ன ஒரு விதமா தெரியும் இருந்தாலும் சொல்லாம என்னால இருக்க முடியல. அதுக்கு சொல்றேன், ஒரு பொண்ணுகிட்ட நம்ம பழகிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணுகிட்ட பழகிட்டா அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற நிலையில இருந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறது வேற, வேற வழியில நீங்க வச்சிருப்பீங்க. ஒரு பொண்ணுகிட்ட பழகிட்டு இருப்பீங்க, அது உங்களை வச்சு என்ன பண்ணு வருமானத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கும். சரியா? நீங்க ஏதாவது நீங்க திடீர்னு ஒழுக்கமாகி இருந்து நம்ம போய் தனியா ஒண்ணு கல்யாணத்தை பண்ணிக்கணும்டா, இது நமக்கு பொழப்பு இல்லைடான்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நினைச்சு தனியா நீங்க ஏதாவது போனீங்கன்னா அது சொல்லாம போயிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். கொஞ்சம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அவ. நடக்குதா இல்லையா? பண்ணுவா. ஒழுங்கு மரியாதையே இதுக்கு முன்னாடி டயத்துக்கு வந்துகிட்டு இருந்த, இப்ப நான் கூப்பிடுறவங்கள வந்து ராஸ் கொழும்பா, இல்லைன்னா உன்னை கொன்னு விடுவேன்பா. நடைமுறையில் பார்த்துருக்கிறோமா இல்லையா? ஏன் சாமி? அது மாதிரிதான் இந்த மூச்சும் இந்த இதுவும். சரிங்களா சாமி? அது மாதிரிதான் இது. நீங்க இதுல இருந்து நீங்க வெளியே போகணும்னு நினைச்சீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் இது விடாது நம்மள. அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த நம்ம பழகிட்ட முதல்ல நம்ம நீ ஒழுக்கமா வாழணும்னு முடிவுக்கு வந்துட்டோமா, அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா சத்தம் இல்லாம ஏதோ ஒரு பொய்ய சொல்லிட்டுட்டே அவட்ட வரணும். நம்ம தப்பிச்சு வரணும், கொஞ்ச நாளைக்கு மறைமுகமா இருக்கணும். அப்பதான் வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்க முடியும். இன்னைக்கு அப்படி அவகிட்ட சிக்கன மாதிரி நம்ம வாழ்க்கை எல்லாமே எல்லாத்தோட வாழ்க்கை அவட்ட சிக்கன மாதிரி சிக்கி கிடக்குது. அவட்ட இருந்து வெளிவர தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அது எது? அதுதான் அந்த ஆசை, அந்த பாசம். புரியுதுங்களா? அந்த பேராசையும் அந்த ஆசையும் அடுத்தவனை போலயே அடுத்தவங்களை பார்த்து வாழ்ற வாழ்க்கை, அடுத்தவங்களை பார்த்து வாழ்ற வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. அப்ப அது விடுமா நம்மள? விடாது. அப்ப அதுல இருந்து வரணும்னா அதுல இருந்து நம்ம தப்பிச்சு வெளியே வரணும். அது சொல்லாம வரணும், தப்பிச்சுக்கலாம். விட ஒரு பெரிய உதாரணம் ஏதாவது இருக்குதான்னு கேட்கிறேன் நான். சொல்லுங்க.